டிரான்ஸ்பெரன்சி இன்டர்நேஷனல் தலைவர் பிரான்சுவா வெலரியானுக்கும் ஜனாதிபதி செயலாளர் கலாநிதி நந்திக சனத்குமார் நாயக்கவுக்கும் இடையிலான கலந்துரையாடல் நேற்று பிற்பகல் ஜனாதிபதி செயலகத்தில் நடைபெற்றது. அரச மற்றும் தனியார் துறைகளில் ஊழலை எதிர்த்து போராடுவதற்கான அரசாங்கத்தின் தொடர்ச்சியான முயற்சிகளை பிரான்சுவா வெலரியோனுக்கு ஜனாதிபதியின் செயலாளர் எடுத்துரைத்துள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு குறிப்பிட்டுள்ளது. ஊழல் எதிர்ப்பு இயந்திரத்தை வலுப்படுத்த அரசாங்கம் பல புதிய திட்டங்களை ஆரம்பித்துள்ளது எனவும் அவை ஏற்கனவே குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை காட்டியுள்ளன எனவும் ஜனாதிபதியின் செயலாளர் சுட்டிக்காட்டியுள்ளார். லஞ்சம் மற்றும் ஊழலை ஒழித்தல், அரச நிதியை திறம்பட பயன்படுத்துவதை உறுதி செய்தல் மற்றும் நாட்டில் சிறந்த கலாசாரத்தை உருவாக்குதல் ஆகிய பரந்த நோக்கங்களுடன் லஞ்சம் மற்றும் ஊழல் குறித்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் திட்டங்களும் செயற்படுத்தப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். ஊழல் எதிர்ப்பு இலக்குகளை முன்னேற்றுவதில் அரசாங்கமும் சிவில் சமூகமும் இணைந்து செயற்படுவதன் முக்கியத்துவத்தை டிரான்ஸ்பெரன்சி இன்டர்நேஷனல் தலைவர் எடுத்துரைத்தார்.